வணக்கம் தோழர்களே. EVM மெஷின்னாலே பஞ்சாயத்து தாங்க. நாமளும் பல பஞ்சாயத்தை கூட்டியும் ஒரு முடிவுக்கும் வர முடியல EVM மிஷினை வச்சு. இந்த சூழ்நிலையில தான் வடமேற்கு மும்பையில சிவசேனாவினுடைய எம்பி 48 வாக்குல ஜெயிச்சார் இல்லையா வித்தியாசத்துல, அந்த எம்பியினுடைய கூட இருந்த உறவினர் செல்போனோட சிக்கி இருக்கிறார். அந்த செல்போன் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அது ஹேக் பண்ண பயன்படுத்தப்பட்ட செல்போன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, இந்த எம்பி மேலையும் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் எலான் மஸ்க் என்கிற உலகத்தினுடைய ஆகப்பெரிய பணக்காரர்கள் ஒருத்தரும் நிறைய சயின்ஸ் கண்டுபிடிப்புகள், சயின்ஸோட பிரயாணிக்கிற அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அப்படியெல்லாம் ஹேக் பண்ண முடியாது, உலகத்துல எதுவுமே இல்லை, மனிதர்கள் மூலமாகவோ ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாகவோ நிச்சயமாக ஹேக் செய்யலாம், எனவே இதை ஒழிக்கணும்னு அவர் சொல்லியிருக்கிறார். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் இன்றைக்கு பக்ரீத் பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. பக்ரீத் பண்டிகை கொண்டாடுகிற இந்த கொண்டாட்டத்தை முன்வைத்து RSS BJP சங்க பரிவார் கும்பல் ஒரு மிகப்பெரிய தாக்குதல்களை அப்படி கூட்டமா போய் குண்டர்களா போய் நின்று அடிக்கிறத செஞ்சிருக்கிறாங்க. தெலுங்கானாவிலையும் மத்திய பிரதேசத்திலையும் இது நடந்திருக்கு. இது மிகப்பெரிய அச்சுறுத்தல் மட்டும் இல்ல, கண்டனத்துக்குரியது. சொந்த நாட்டுக்குள்ள இருக்கிற மக்களை அடிச்சு ஒடுக்கிட்டு இந்த காவி குண்டர் கும்பல், ரவுடி கும்பல் எதை வேணாலும் செய்யலான் இருக்கு. அதையும் நாம் பேசி ஆகணும் தோழர். ஏற்கனவே மும்பையில, அதாவது மகாராஷ்டிரால ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா கட்சியை ரெண்டா உடைச்சிட்டு பிஜேபியோட கூட்டணிக்கு போனாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஏக்நாத் ஷிண்டே இந்த முறை 7 எம்பி சீட்டு ஜெயிச்சிருக்கிறார். அந்த 7 எம்பி சீட்ல ஒண்ணுதான் இந்த வடமேற்கு மும்பையில இருக்கக்கூடிய தொகுதி. வெறும் 48 வாக்குகள்ல ஜெயிச்சாருன்னு நம்ம 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி பேசியிருக்கோம். அங்க ஒரு குளறுபடி நடந்திருக்கு, அதை சரி பண்ணணும் அப்படின்னு நம்ம பேசியிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா 140ல இருந்து 167 வரைக்கும் ஃப்ராடுத்தனம் பண்ணாங்கன்றத நம்ம முத முதல்ல நம்ம தான் தமிழ் யூடியூப் சேனல்ல முத முதல்ல நம்ம தான் பேசணும். அதுக்கப்புறம் எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. அந்த பிரச்சனையை தான் இன்னைக்கு பூதாகரமா ஆயிருக்கு. என்ன பூதாகரமா ஆயிருக்குன்னா, இவங்க ஓட்டு எண்ணிக்கை அன்னைக்கு சிவசேனா எம்பி ரவீந்தர் வைக்கருடைய ஒரு சொந்தக்காரர் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வாக்கு எண்ணுகிற அந்த மையத்துக்குள்ள செல்போனோட போயிருக்கிறார். அந்த மையத்துக்குள்ள செல்போன் கொண்டு போக கூடாதுன்ற தடை இருக்கு. அதை மீறி நெஸ்கோ என்கிற மையத்துக்குள்ள மங்கேஷ் பண்டில்கர் என்கிற அவருடைய உதவியாளர், அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் போயிருக்காரு, செல்போனோடய போயிருக்காரு. இதை பார்த்துட்டு சுயேட்சை வேட்பாளர் கடுமையான சண்டை போட்டு தேர்தல் அதிகாரி கிட்ட இது குறித்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. உடனே தேர்தல் அதிகாரி என்ன பண்றாரு, உடனடியாக போலீஸ்க்கும் அவங்கள விட மூத்த அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிஞ்சோடனே வந்துடுறாங்க. இது நடந்திருக்கு, இது நமக்கு தான் தெரியாம இருந்திருக்கு. வாக்கு எண்ணிக்கை நடக்கிற அன்னைக்கே இது நடந்திருக்கு. அதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த செல்போன் மூலமாக நீங்க EVM மெஷின்லயே இந்த தபால் வாக்குகளை போட்டிருக்காங்க. டிஜிட்டல் முறையில தபால் வாக்கு போடப்பட்டிருக்கு. நீங்க ஒரு போஸ்டரை ஒட்டி ஒரு இதுல குத்தி இப்படி போட்டு இப்படி மடிச்சு உள்ள கவருக்குள்ள வச்சு அனுப்பி அப்படிலாம் இல்ல. இந்த முறை தபால் ஓட்டையும் இவங்க வந்து EVMலயே வாங்கியிருக்கிறாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, இதுல என்ன பிரச்சனைனா, இந்த போனே என்னன்னா பின் நம்பர் வரக்கூடிய போனு. இந்த போனை ஆக்சஸ் பண்ணோம்னா இந்த தபால் ஓட்டுகளை எண்ணக்கூடிய அந்த மெஷினோடைய பின் நம்பர் கிடைச்சிரும். அந்த பின் நம்பரை வச்சு நாம இந்த மெஷினை ஹேக் பண்ண முடியும் அப்படின்றத இப்ப பஞ்சாயத்து ஓடுது. அப்ப இந்த போனு பின் நம்பரை வச்சு அந்த தபால் ஓட்டுகளை ஹேக் பண்றதுக்கான ஒரு வேலையை செய்திருக்கிறது அப்படின்னு அதை எடுத்து அந்த போனை பறிமுதல் பண்ணி தடயவியல் ஆய்வுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ரவீந்தர் வைக்கர் என்கிற அந்த எம்பி மேலையும் இன்னைக்கு கேஸ கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில இது பெரிய பிரச்சனையாகி வெளியே வந்த உடனே எலான் மஸ்க் என்ன சொல்றாருன்னா, EVM machine நம்பகத்தன்மையானது இல்லை. ஏன்னா அமெரிக்காவிலேயே EVM மெஷின்ல அவ்வளவு குளறுபடிகள் நடந்து ஒரு கட்டத்துல கையில இருக்கிற ஆவணங்களை வச்சு அந்த குளறுபடிகளை சரி பண்ணி மக்கள் போட்ட ஓட்டை காப்பாத்தினாங்க. 100க்கும் மேற்பட்ட குளறுபடிகள் அமெரிக்கா தேர்தலில் நடந்தது. அது நீதிமன்றம் வரைக்கும் போய் தான் சரி செய்யப்பட்டது. ஆனா இங்க அப்படி கிடையாது. நமக்கு எந்த தஸ்தாவேஜஸ் கையில இல்ல, ஆதாரங்கள் கையில இருக்காது. இருக்கிற ஆதாரத்தை திருத்துவானுங்க. நீதிமன்றமே போனாலும் ஒண்ணும் செய்ய முடியாதுன்றதா இந்தியா சூழல், இந்திய அரசியல் சூழல், இந்தியாவில் இருக்க ஜனநாயக சூழலே அப்படிதான். நீதிமன்றத்துக்கே போனாலும் நியாயம் கிடைக்காதுன்ற சூழல் தான் இப்ப இருக்கு. அப்ப ஏன்னா இது EVM machine already போயிருச்சுல. இந்த கேஸை எல்லாம் பல பேர் போட்ட கேஸை மொத்தமா விசாரிச்சு உச்ச நீதிமன்றம். அப்ப உச்ச நீதிமன்றம் இந்த தேர்தல் ஆணையர்கள்ட்ட, தேர்தல் அதிகாரிகள்ட்ட இது எப்படி இது எப்படின்னு சந்தேகத்தை கேட்ட உச்ச நீதிமன்றம் சயின்டிபிக்கா இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு பொதுவான ஆளை வச்சு ஏன் பேசல, ஏன் அங்க வந்து அது குறித்து வாதம் செய்யப்படல அப்படின்னா இதை சும்மா கடந்து போயிருவோம் அப்படின்னு தானே அது அர்த்தம். அதனாலதானே இவ்வளவு தூரத்தை வந்து நிக்கிறோம். இந்த முறையும் 167 இடங்களுக்கு மேல இவ்வளவு குளறுபடிகள், ஓட்டு எண்ணாம விட்டு, ஓட்டை கூடுதலா எண்ணி, ஓட்டை குறைச்சி எண்ணி, ஹேக் செஞ்சு என்னென்ன நடந்தது. ஆனா நீதிமன்றம் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தது. அதைத்தான் இங்கே நம்ம பாக்குறோம். அப்ப எலான் மஸ்க் என்ன சொல்றாருன்னா, ஏங்க EVM மெஷின்லாம் போற போக்குல ஹேக் பண்ணலாங்க, ஹேக் பண்ண முடியாதது உலகத்துல எதுவுமே கிடையாது. EVM போற போக்குல ஹேக் பண்ண முடியும். அதோட இதெல்லாம் தடை செய்யுங்க, இது தேவையே இல்லாது, இது ஒரிஜினலான ஜனநாயகத்தை காட்டாது அப்படின்னு முடிச்சிட்டாரு. இது பயங்கர வைரல் ஆகுது. ஏன்னா எலான் மஸ்க் ஸ்பேஸ் சயின்ஸ், அந்த சயின்ஸ், இந்த சயின்ஸுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆளு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஈஸியா அதெல்லாம் ஹேக் பண்ணலாங்க, ஹேக் பண்ண முடியாதே கிடையாது அப்படின்னு அடிச்ச உடனே இங்க இருக்கிற மந்திரிங்க, முன்னாள் மந்திரிங்க எல்லாம் கதற ஆரம்பிக்கிறாங்க. கேரளாவில நின்று தோத்து போனார்ல முன்னாள் மந்திரி ராஜீவ் சந்திரசேகர், அவர் தான் சொல்லியிருக்காரு, அப்படிலாம் இல்ல, இந்தியாவில் இருக்கிற ஓட்டு மெஷின் வந்து ரொம்ப பாதுகாப்பானது, செக்யூர் ஆனது, அது ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு திரும்ப அவர் பேசியிருக்காரு. உடனே திரும்ப இவர் என்ன சொல்றாரு, இங்க பாருங்க, ஹேக் பண்ண முடியாது, உலகத்துல எதுவுமே கிடையாது, ஒரு மனுஷனோ ஒரு ஏஐயோ இருந்தா போதும். ஏஐனா என்னது? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு மூலமா பிம்பத்தை உருவாக்குறாங்கல்ல, அதான் ஏஐ. ஏஐ மூலமா கூட நம்ம ஹேக் பண்ண முடியும் இத அப்படின்னு போட்டு உடைச்சிருக்கிறாரு. இதுக்கப்புறம் எல்லாம் கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் மொத்தமா கூட்டு சேர்ந்துக்கிட்டாங்க. என்னையா நடக்குது இங்க? நாங்களும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், நீங்க வந்து இந்த மெஷினை பத்தி எந்த அக்கறையும் இல்லாம பாக்குறீங்க, இது பெரிய உடைக்கவே முடியாத கருப்பு பெட்டின்னு சொன்னீங்க. இன்னைக்கு இது வந்து டிரான்ஸ்பரன்சியே இல்லாத ஒரு கருப்பட்டியா மாறி இருக்கே, வெளிப்படை தன்மையே இல்லையே, இதை எப்படி இயங்கும் என்ன ஏது எல்லாத்தையும் மூடி மந்திரமாலாம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர்கள் ராகுல் உட்பட எல்லாரும் பயங்கரமா பேசியிருக்கிறாங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும் தேர்தல் காலத்துல என்னென்ன அயோக்கியத்தனங்கள் ஒழுங்கினங்கள் நடந்ததுன்னு. ஓட்டு மிஷினை புடிச்சானுங்க, உள்ள போய் கும்பலான்னு ஓட்டு போட்டானுங்க. ஒரு சின்ன குழந்தை போய் 8 ஓட்டு போட்டு வந்தான் ஒரு பையன். இஸ்லாமியர்களை வந்து உங்க மூஞ்சியை காட்டுங்கன்னு பார்த்து செக் பண்ணி அவங்க ஓட்டை சைனெல்லாம் செக் பண்ணி உள்ள அனுப்பி வேணும்னே காலதாமதமாக்கி அவங்கள ஓட்டு போட விடாம ஆக்குனாங்க. மெஷினே ரிப்பேர்னு சொல்லி பல இடங்களை ஓட்டு போட விடாம ஆக்குனாங்க. இப்படி எல்லா அயோக்கியத்தனமும் செஞ்சாங்க. அப்புறம் தேர்தலே நிக்காமல் அன்ன போஸ்ட்ல ஜெயிச்சதா பலர் அறிவிச்சாங்க. இமாச்சல் பிரதேசத்துல 10 பேரை அறிவிச்சாங்க அன்ன போஸ்ட்ல ஜெயிச்சதா, அங்க இருந்த சட்டமன்ற தொகுதியில. அப்ப இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிட்டு எதுவுமே நடக்காது, இவிஎம் மிஷின் ஸ்ட்ராங்னு சொன்னா எலான் மஸ்க் போன்றவர்கள் வெளிப்படையா அடிச்சு மாத்தியா இதை என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த குரூப்பும் கையும் களவுமா சிக்கிருக்கு. சோ இதை குறித்து நம்ம சீரியஸா பேச வேண்டிய ஒரு கட்டத்துல நம்ம நிக்கிறோம். இதே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா பரகல பிரபாகரன், அதாவது நம்ம அம்மா நிர்மலா சீதாராமனுடைய இணையர், அவர் வந்து பொருளாதார நிபுணர், ஒரு பேராசிரியர், உங்களுக்கு தெரியும். அவர் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொன்னாரு. எலெக்ஷன் முடிஞ்ச போது ஓட்டு எண்ணிக்கைக்கு முன்பே அவர் ஒரு விஷயம் சொன்னார். இந்த கும்பல் ஓட்டு எண்ணிக்கையில ரொம்ப குறைவாங்க, தோத்து போய் வீட்டுக்கு போகணுன்ற ஒரு சூழல் வந்துச்சுன்னா ஒட்டு மொத்தமா செதச்சு விட்டு அழிச்சிட்டு போயிருவாங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை விட்டார். இன்னைக்கு அது நடந்துட்டு இருக்கு. ஏன்னா தோல்விதான், இது ஒன்றும் வெற்றி கிடையாது. ஏன்னா 303 சீட்டு ஜெயிச்சுட்டு நாங்கெல்லாம் கெத்து அப்படின்றதவங்க வெத்தா உட்காந்துட்டு இருக்கும்போது அது தோல்விதானே. ரொம்ப மோசகரமான கேவலமான படுதோல்வி இது, சரிங்களா? இந்த தோல்வியில என்ன கையில் எடுத்திருக்காங்கன்னா வன்முறையை இந்த கும்பல் கையில் எடுத்திருக்கு. மத்திய பிரதேசத்துல 2 நாளைக்கு முன்னாடி பக்ரீத் பண்டிகைக்காக கொண்டாடுறதுக்கு அவங்க ரெடியா இருக்கிறாங்க. மத்திய பிரதேசத்துல இஸ்லாமியர்கள் 150க்கு மேற்பட்ட குடும்பங்கள். அதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க ஆடு மாடுகள் இதெல்லாம் வெட்டுறது வந்து இதுல வந்து பலி கொடுத்து வழிபடுவாங்க இல்லையா, அதுக்கு சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, ஏழைகளுக்கு எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்து வச்ச விலங்குகள்லாம் வச்சு இருக்காங்க. அதுல ஃப்ரிட்ஜில் மாட்டுக்கறி வச்சிருந்ததா சொல்லி, மாட்டுக்கறி ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தா சொல்லி, இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? முகமது அக்லக், ஒரு இந்திய ராணுவ வீரனுடைய அப்பா முகமது அக்லக் என்பவரை மாட்டுக்கறி வைத்திருந்ததாக பொய் பிரச்சாரம் பண்ணி 40 குண்டர்கள் உள்ள போய் அடிச்சு அவரை கொலை பண்ணாங்க. இந்த எல்லையில நின்று நாட்டுக்காக சாகுறதுக்கு ரெடியா இருக்கிற ஒரு வீரனுடைய அப்பா சொந்த நாட்டுக்குள்ள பாதுகாப்பா இருக்க முடியல. அன்னைக்கும் மாட்டுக்கறி ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தா சொல்லிதான் எல்லா அயோக்கியத்தனம் பண்ணாங்க. இன்னைக்கும் 11 வீடுகள்ல மாட்டுக்கறி ஃப்ரிட்ஜ்ல இருந்துச்சுன்னு சொல்லிட்டு காவல்துறையே ஒரு புல்டோசரை எடுத்துட்டு போய் இடிச்சாங்களாம். இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டம் அவ்வளவு அதிகாரம் காவல்துறை கொடுத்திருக்கா? இல்ல ஒரு காவல்துறை அரசினுடைய எந்த விதமான அனுமதியின்றியும் ஒரு வண்டி எடுத்துட்டு போய் வீடுகளை இடிக்க முடியுமா? அப்ப என்ன நடக்குது? மத்திய பிரதேசம் போன்ற பிஜேபி ஆளக்கூடிய ஒன்றுமற்ற மாநிலங்களில் இவ்வளவு பெரிய கேடும் அயோக்கியத்தனமும் நடக்குது. இந்த கும்பல் போய் 11 பேருடைய வீட்டை இடிச்சிருக்கிறாரு, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, 10 பேர் தலைமறைவாக இருக்கிறாங்க. சொந்த நாட்டுல ஒரு விழாவுக்கு நான் எனக்கு பிடிச்ச உணவை சாப்பிடுறதுக்கு இந்த நாட்டுல முடியல. இப்ப நாம என்ன கேக்குறோம்? பாப்பானுங்க வீட்டுல போய் உட்காந்துட்டு நெய் சோறு சாப்பிடாத, கீரை சாப்பிடாத, எனக்கு பிடிக்கல நீ கீரை சாப்பிடக்கூடாது, எனக்கு பிடிக்கல நீ நெய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்காத நம்ம பேசியிருக்கோமா? ஏன்னா நம்ம ஜனநாயகத்தை நேசிக்கிறவர்கள். நாம ஒருபோதும் இன்னொருத்தருடைய உணவுக்குள்ள தட்டுக்குள்ள எட்டி பார்த்துட்டு எச்சி துப்பிட்டு தெரிய மாட்டோம் நம்ம. ஆனா அந்த கும்பலை இந்த ஆரிய பார்ப்பன வந்தேரி கும்பலின் அடியாட்கள் செய்யறாங்க. அந்த 11 குடும்ப தெருவுல நிக்குது இன்னைக்கு, வீடு இடிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் தெலுங்கானாவில மேடாக்குன்ற பகுதியில திட்டமிட்டு RSS BJP சங்க பரிவார் கும்பலால, குண்டர்களால, ரவுடிகளால ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்கு தெரியுமா? இவங்களுக்கு தெரியும்ல, இப்ப பண்டிகை நடக்க போது குர்பானி கொடுப்பாங்க, அதுக்காக நிறைய விலங்குகளை கொண்டு வருவாங்க, ஆடு மாடு ஏதோ ஒண்ணு கொண்டு வந்து அதை வெட்டி எல்லாருக்கும் கொடுத்து அவங்களும் சாப்பிட்டு கடவுளை கொண்டாடுவாங்க, பண்டிகையை கொண்டாடுவாங்கன்னு தெரியும். இதை தெரிஞ்சுக்கிட்டு திட்டமிட்ட ஒரு கூட்டம் போய் அங்க மதராசா அப்படின்ற ஒரு கிரவுண்டு, மதராசா என்பது அவங்க மார்க்க கல்வி படிக்கக்கூடிய ஒரு இடம், அதுக்கு பக்கத்துல இருக்கிற கிரவுண்டுல விலங்குகளை எல்லாம் அங்க கட்டி வச்சிருக்கிறாங்க. மறுநாள் வந்து இன்னைக்கு தானே பண்டிகை, இன்னைக்கு அறுத்து கொண்டாடுறதுக்காக கட்டி வச்சிருக்கிறாங்க. அங்க ஒரு 100க்கும் மேற்பட்ட பிஜேபி குண்டர்கள், சங்க பரிவார் குண்டர்கள் உள்ள நுழைஞ்சு அங்க இருந்த இஸ்லாமியர்கள் கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அதுலயும் இஸ்லாமியர்கள் தலை உடைஞ்சு எலும்பு உடைஞ்சு ரத்த வெள்ளத்துல போயிருக்கிறாங்க. அவங்கள பின்தொடர்ந்து போய் திரும்ப திரும்ப தாக்கி கொலை செய்யறதுக்கான முயற்சி பண்ணிருக்கிறாங்க. எவ்வளவு ரத்தம் சிந்தி போய் அவர் நிக்கிறாருன்னு. இது விரட்டி போன கும்பல் இன்னொரு வேலையும் செஞ்சிருக்கு. விரட்டி முதல்ல போறாங்க, முதல்ல மதரசாவில பிரச்சனை பண்றாங்க. பிரச்சனை பண்ணோடனே போலீஸ்க்கு அவங்க தகவல் கொடுத்தோடனே போலீஸ் வந்துருது. உடனே இவனை அடிச்சு பத்தி விட்டுறாங்க இந்த காவி கும்பலை. இது போயிருது. போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு இன்னும் கொஞ்சம் ஆளுகளை திரட்டிக்கிட்டு வந்து 200க்கும் மேற்பட்ட ஆளுகளை திரட்டிட்டு வந்து திரும்ப அடிச்சிருக்கான். அப்ப போலீஸ் வேடிக்கை பார்த்திருக்கு, அதனால ஒண்ணும் செய்ய முடியல, ஆளுகள் அதிகமா இருக்கனால. இது முன்னாடியே போலீஸ் வந்து எடுக்காதா?
இப்படியான பண்டிகை நடக்கிற போது இந்த காவி குண்டர்கள் வன்முறை செய்வான், அவனை சரி பண்ணணும், அவனை அடிச்சு உட்கார வைக்கணும் அப்படின்றது கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கணும்ல. இது கேவலம், இதை சொல்றதே கேவலம். சொந்த நாட்டுல நான் ஒரு பண்டிகை கொண்டாடுவேன், எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்கிறதே அசிங்கம். அவ்வளவு கேடு கட்டத்தனமா ஒன்றிய அரசினுடைய சட்ட ஒழுங்கு இருக்கு. அங்க போலீஸ் வேடிக்கை பார்க்குது. சரி, உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில சாவோட போராடிக்கிட்டு இருக்க ஒருத்தர் தூக்கிட்டு போய் அங்க இஸ்லாமியர் ஒருத்தர் அங்க பக்கத்துல இருந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. சேர்த்தா இவனுங்க எல்லாம் போய் நீ எப்படி அவனை காப்பாத்தலாம்னு ஆஸ்பத்திரி அடிச்சுன்னு இருக்கிறான். என்ன நடக்குதுங்க இந்தியால? தெலுங்கானா மாநிலம் சந்திரசேகர் ராவ் இருக்கிற வரைக்கும் கப்சுப்புன்னு கிடந்தானுங்க. காங்கிரஸ் ஆட்சி வந்துருச்சுல்ல. ஏற்கனவே அந்த முதலமைச்சர் மேல எனக்கு பெரிய மரியாதையெல்லாம் கிடையாது. அந்த ஆர்எஸ்எஸ்ல இருந்து போனவன் ஒருவேளை அமைதி காக்குறாரான்னு நான் கேள்வி கேட்கிறேன். நீங்க யாராக இருந்துட்டு போங்க, இவ்வளோ பெரிய வன்முறை நடந்திருக்கா, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணீங்க? 144 தடை உத்தரவு போட்டா எல்லாம் சரியாயிருமா? அந்த குண்டர்கள் மீது என்ன நடவடிக்கை? வெளியே வர முடியாம குண்டர் சட்டத்துல போட முடியுமா உங்களால? அப்ப ஆட்சி மாறினா காட்சி மாறலையே. சந்திரசேகர் ராவை நல்லவராக்கிட்டு போயிருவீங்க போல இருக்கே. இந்த கேடு கட்டத்தனத்தை வேடிக்கை பார்க்க போதா காங்கிரஸ் அரசாங்க? இல்லைங்க, யாரா இருக்கட்டும், நம்ம கூட்டணி தான் காங்கிரஸ், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அங்க உட்காந்து கையாளத்தனமா இருந்தீங்கன்னா நான் கேள்வி கேட்பேன். அங்க உசுருக்கு ஆபத்தா நூத்துக்கணக்கான பேர் அங்க தெருவுல கிடக்குறாங்க. இன்னைக்கு பண்டிகை நாள் ஈரக்குலை அருந்த மாதிரி இருக்குங்க. நீங்க என் வீட்டு பக்கத்துலதான் ஒரு கோயில் இருக்கு, ஒரு மசூதி இருக்கு. போன வாரம் திருவிழாங்க, கோயில் திருவிழாங்க. ஊரே ஜெகஜோதியா லைட்டு போட்டு அந்த பிளெக்ஸ் வச்சு அது வச்சு இது வச்சு அப்படி ஊரே கொண்டாட்டமா இருக்கு. அந்த கொண்டாட்டத்தின் கூட கூட பாட்டு போட்டுட்டு இருப்பாங்க. இங்க பாங்கு ஓதுறாங்கன்னா பாட்டு ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க, இசை அடிச்சிட்டு இருப்பாங்க, அதை அபத்தி வைப்பாங்க. அந்த பாங்கு முடிஞ்ச பிறகு அவங்க திரும்ப ஆரம்பிப்பாங்க. இந்த குறைந்தபட்ச நாகரிகம் இருக்கு பாருங்க. சக மனிதனை அவன் நம்பிக்கையை மதிக்கணும்ன்ற நாகரிகம் இருக்குல்ல, அந்த நாகரிகமே இல்லாத ஜந்துக்கள் தானே இவனுங்க. இவனுங்களை வேடிக்கை பார்க்குமா அங்க இருக்கிற அரசாங்கம்? இவ்வளவு பெரிய வன்முறையை செஞ்சு வச்சிருக்கிறானுங்க. நான் வன்மையா கண்டிக்கிறேன். இதன் மீதான சரியான நடவடிக்கை எடுக்கலன்னா கடுமையான வேலையை நாங்க பார்க்க வேண்டியிருக்கும். எந்த களத்துல இறங்கி போராட்ட வேண்டியிருக்கும். ஒன்னே மட்டும்தான் ஞாபகப்படுத்துறேங்க, இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை மேல வந்து குதிச்சவங்க இல்ல பூரா நம்ம அண்ணன் தம்பிங்க தான். ஒரு பிரச்சனைன்னு வரும்போது RSS BJP சங்க பரிவார் கும்பல் இவங்களை அடிக்கிறதுக்கோ தாக்குறதுக்கோ ஏதோ பண்ண வரும்போது கூட நின்று அவங்களை எதுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இங்க இந்துக்கள் நம்புற ஒரு ஒருத்தருக்கும் இருக்கு. ஏன்னா அவன் சங்கி பையன், நம்மள ஓட்டா தான் பார்ப்பான். இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை கொண்டு நம்ம பேரை வச்சு அவன் எல்லாத்தையும் அயோக்கியத்தனத்தையும் பண்ணுவான். நம்ம வேடிக்கை பார்க்க முடியாது. ஞாபகம் வைங்க, நாம தான் நிக்கணும், நாம தான் களத்துல நிப்போம், நாம தான் இஸ்லாமியரோட சேர்ந்து நின்றுட்டு இந்த சங்கி பையன்களை அடிச்சு ஓட விடணும். அதை மூளையில ஏத்திக்கோங்க. எப்ப எது நடந்தாலும் அப்ப உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க கூடாது. ஒத்துமையா நின்று அடிச்சு இந்த சங்கி பையன்களை வெளியேத்துறதான் நம்மளுடைய சரியான அரசியல் கடமையா இருக்கும்.